வாங்க, இன்றைக்கி கோதுமை தோசை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இது ஒரு காலை டிஃபன் தான். இதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கோதுமையோட சோயா பீன்ஸு, கொண்டக்கடலை, கேழ்வரகு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன். நல்லா ஹெல்த்தியான கோதுமை மாவு தான். இந்த கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு போட்டுங்க. கோதுமை தோசைக்கு ஒரு பல்லாரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருந்த மிளகு சீரகத்தையும் சேர்த்துக்குவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்குங்க. கையாலே நல்லா கரைச்சி எடுத்துங்க. இந்த கோதுமை மாவை கையாலே கரைச்சாதான் உங்களுக்கு கட்டி இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா கோதுமை மாவு கரண்டியால் கரைச்சிங்கன்னா கோதுமை மாவு கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் கையாலே கரைச்சிங்க. உப்பு போதுமான பார்த்துங்க. இந்த மாதிரி மாவை தண்ணியாக கரைச்சிங்க. அப்போ தான் தோசை ரோஸ்ட் மாதிரி நல்லா வரும். கோதுமை தோசை ஊற்றி எடுத்துருவோம். இதுக்கு ஒரு துணியால் நல்லா தொடச்சிக்குங்க. தோசை ஊற்றிருக்கோம் பாருங்கள். தோசைக்கு ஒரு கோதுமை தோசை ரெடி ஆகிறதுக்குள்ளே கோதுமை தோசைக்கு ஒரு சைடிஷ் ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். தேங்காய் சட்னிக்கு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 4 வரமிளகா, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 2 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்துடுவோம். இது இட்லி, தோசை, கோதுமை தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். 4 வரமிளகா, 2 பல்லு பூண்டு, கொஞ்சம் அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கேன். பொட்டுக்கடலை சேர்த்துப்போம்.
தேவையான உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்துடுவோம். உப்பு சேர்த்தாச்சு. கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி தின்னாக ஊற்றிக்குங்க. இந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி கலந்து ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கோதுமை தோசை நல்லா ரோஸ்ட்டாக கிடைக்கும். ஒரு பக்கம் வந்துருச்சு, மறுபக்கம் திருப்பி போட்டுங்க. தேங்காய் சட்னி மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வந்துட்டேன். இதை இப்போ தாளிச்சிக்குவோம். தோசை நல்லா கொஞ்சம் வந்துருச்சு, எடுத்து போட்டுக்கோங்க. சட்னி தாளித்து எடுத்தாச்சு. சட்னியை கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிருக்கேன். கொஞ்சம் அதை கெட்டியாகவே வச்சுக்கோங்க. இல்லை தண்ணி சேர்க்கறதுனா சேர்த்துங்க. காலை டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி காலை டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் போட்ட கோதுமை ரோஸ்ட்டு, தேங்காய் சட்னி, கருப்பூண்டில் செஞ்ச பொடி, மலைப்பூண்டு ஊறுகாய், இதெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது மாதிரி நல்ல நல்ல ரெசிபிஸ் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனில் உள்ள ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.